Beyond Headlines நேயர்களுக்கு வணக்கம். இந்தியால கர்நாடகால HMPV virus தொற்று வந்து ஏற்பட்டிருக்கிறதா வந்து செய்திகள் வெளியாகி இருக்கு. இந்த HMPV virus பற்றிய தவறான கருத்துக்கள் வந்து சமூக வலைதளங்களையும் சரி ஊடகங்களையும் சரி பரவி வரும் சூழல்ல இந்த HMPV virus பற்றின சரியான தகவல்களை நம்முடன் தொலைபேசி வாயில பகிர்ந்து கொள்ள இருக்கிறார் தமிழ்நாடு ரெசிடென்ஷியல் டாக்டர் அசோசியேஷனோட ஜெனரல் செக்ரட்டரி கீர்த்திவர்மன் அவர்கள்.
அதாவது HMPVன்னு அப்படின்னா ஹியூமன் மெட்டானீமோ வைரஸ், அந்த ஃபேமிலியில் வர்றது HMPV. So இதில் என்னன்னா இது ஒரு RNA virus. நம்ம எப்படி அதுக்கு ஒரு சில வைரஸ் RNA virus, DNA, இது RNA virus. So இதே மாதிரி தான் நம்மளுக்கு இதுக்கு முன்னாடி வந்து கொரோனா வைரஸ் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அந்த வைரஸ் அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு நிறைய இந்த இன்ஃப்ளூன்சான்னு சொல்லுவாங்க. ஸோ இன்ஃப்ளூன்சா மாதிரி நிமோனியா காஸ் பண்ணக்கூடியது நமக்கு கொரோனா வைரஸ். அதே மாதிரி தான் இந்த மெட்டானிமோ வைரஸும் அந்த நிமோனியா காஸ் பண்ணக்கூடியது, அதான் நீமோ விரிடியன்னு சொல்லுவாங்க. அந்த ஃபேமிலியில் வரக்கூடியது தான் எல்லாமே. ஸோ இந்த நிமோனியா வரக்கூடிய இந்த வைரஸஸ். ஸோ அந்த வைரஸில் வருது இந்த ஹியூமன் மெட்டானிமோ வைரஸ். ஸோ இந்த வைரஸை பொறுத்த வரைக்கும் இது வந்து உங்க நம்ம ரெஸ்பிரேட்டரி ட்ராக்டை தான் அஃபெக்ட் பண்ணும். காமனாக ரெஸ்பிரேட்டரி ட்ராக்டை தான் அஃபெக்ட் பண்ணும். அதுவும் குறிப்பாக நம்ம பார்த்தோன்னா இந்த எதிர்ப்பு சத்து கம்மியாக இருக்கவங்க, இல்லை ஏற்கனவே இந்த நுரையீரலில் நோய் இருக்கக்கூடியவங்க, அந்த சிகரெட் ஸ்மோக்கிங்லாம் பண்ணக்கூடிய அந்த இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லங்ஸ் ஏற்கனவே அவங்களுக்கு டெஸ்ட்ராய் ஆகிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஆஸ்துமா இருக்கிறவங்க, இல்லை சிஓபிடின்னு சொல்லுவாங்க, கிரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸ்னு. ஸோ இந்த மாதிரி ஏற்கனவே வந்து நுரையீரல் அஃபெக்ட் பண்ணவங்களுக்கு, இல்லை ஏற்கனவே டிபி வந்தவங்களுக்கு நுரையீரலுக்குள்ள கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கலாம். இல்லை இந்த மாதிரி ஏற்கனவே வந்து நுரையீரல் அஃபெக்ட் ஆனவங்க, எதிர்ப்பு சத்து கம்மியாக இருக்கிறவங்க, இல்லைன்னா வந்து அவங்க அந்த இம்யூனிட்டி சொல்லுவாங்களா, ஸோ ஒரு சில கண்டிஷனில் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட ஹியூமனோட அந்த இம்யூனிட்டி வந்து கம்மியாகும். ஸோ அந்த மாதிரி கண்டிஷன் இருக்கவங்களுக்கும் இது வந்து அஃபெக்ட் ஆகும். இல்லை கோமாபிடிட்டின்னு சொல்லுவாங்க, கிட்னி ஃபெயிலியர், சுகர் இருக்கிறவங்க. ஸோ இந்த இவங்க எல்லாமே ஹை ரிஸ்க் குரூப்ஸில் வருவாங்க. அதே மாதிரி குழந்தைகளுக்கும் வந்து இந்த ரெஸ்பிரேட்டரி சின்சைசியல் வைரஸ்னு ஒன்று இருக்குது. அதுவும் இதே ஃபேமிலியில் வரக்கூடியது தான். அது வந்து காமனாக இன்னமும் வரக்கூடிய ஒரு டிசீஸ் தான். ஸோ என்ன ஒரு இதுனா, பொதுவாகவே இந்த வைரல் இன்ஃபெக்ஷன் நம்ம எடுத்துட்டோம்னாவே இதுக்கு வந்து ஆன்டிவைரல் ட்ரீட்மெண்ட்டுன்றது பார்த்தீங்கன்னா வைரஸ் வந்து கிடையாது. நீங்கள் இன்ஃப்ளூயன்சா வைரஸ் எடுத்துட்டாலுமே சரி, ஃப்ளூ வைரஸ்ன்னு சொல்கிறோம்ல, சளி இருமல் நிறைய பேருக்கு வந்து வரும். எல்லாருக்குமே அந்த சீசன் வந்து சீசனல் ஃப்ளூ வரும், கண்டிப்பாக வரும். ஸோ அந்த ஃப்ளூ மாதிரி தான் இதுவும். ஸோ இது வந்து சீசனலாக வரலாம். ஒரு சில பேருக்கு அவங்க எதிர்ப்பு இம்யூனிட்டி இருக்கவங்களுக்கு அது மேபி அப்படியே செட்டில் ஆயிரும், செல்ஃப் லிமிட்டிங்காக அதுவே சரியாயிடும் கொஞ்ச நாளில். பட் ஒரு சில பேருக்கு இது வந்து ஒரு நீண்ட நாள் ஒரு தாக்கத்தை உருவாக்கக்கூடிய ஒரு இதுவும் இருக்குது. உயிரை இது பண்ணுற அளவுக்கு கூட அது டேமேஜ் உருவாக்க முடியும். ஒன்றும் இல்லை, மக்கள் பொறுத்த வரைக்கும் எந்த இது எப்பயுமே வந்து ஒரே ஒரு விஷயம் தான். இந்த மாதிரி ஒரு விஷயம் வரும்போது அதோட ஆத்தென்டிசிட்டி நமக்கு தெரியாது, இது உண்மையா பொய்யா. ஏன்னா சைனா கவர்மெண்ட் வந்து ரிவீல் பண்ணல. பட் நிறைய மீடியாவில் வந்து இது வெஸ்டர்ன் மீடியாஸ் எல்லாத்துலேயுமே இது வந்து ஸ்ப்ரெட் பண்ணிருக்காங்க நியூஸை. நம்ம வந்து பேனிக் ஆக தேவையில்லை. நம்ம ஏற்கனவே என்னென்ன ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம், அந்த சானிடைசேஷன் பண்ணுறது, நம்மளுக்குன்னு ஒரு ஃபேஸ் மாஸ்க் போட்டுக்கிறது, காமன் பிளேசஸ் கொஞ்சம் போகிறத அவாய்ட் பண்ணுறது, ஹாஸ்பிட்டலில் போகிறீங்க, இப்போ ட்ரக்ஸ் வாங்க போகிறீங்கன்னா அந்த மாஸ்க் போட்டு போகிறது, இந்த மாதிரி சானிடைசர் யூஸ் பண்ணி, இதெல்லாமே வந்து காமனாக நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்த இப்போ ஒரு மெஷர்ஸ் தானே. அதே நம்ம ஃபாலோ பண்ணாவே போதும், பேனிக் ஆகணும்னு அவசியம் கிடையாது. அடுத்தது வந்து நம்ம அந்த ஹை ரிஸ்க் குரூப்னு சொல்லக்கூடியவங்களுக்கு அவங்க என்ன பண்ணணும், ஏற்கனவே ஒரு டிசீஸ் இருக்கும்ல, கேன்சர் கீமோதெரப்பி எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கவங்கலாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த அவங்க இந்த எக்ஸ்போசரை குறைச்சிக்கணும். எப்படி இருந்தாலும் இது ஹியூமன் டிரான்ஸ்மிஷன் தான், ஒருத்தவங்கள்ட்ட இருந்து அந்த இன்னொருத்தவங்க பரவ போகுது. எப்படி கோவிடுக்கு நம்ம இதாக இருந்தால் இந்த மாதிரி கேர்ஃபுல்லாக இருக்கிறது தப்பு கிடையாது. எப்பயுமே நம்ம கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். அந்த இன்ஃபெக்ஷன் நம்மளுக்கு இப்போ வரும் அப்போ நம்ம சொல்ல முடியாது. ஏன் சாதாரண ஃப்ளூ இன்ஃபெக்ஷன், வைரல் இன்ஃபெக்ஷனே வந்து ஒரு சில பேருக்கு பெரிய பாதிப்பு கூட உருவாக்கலாம். எல்லாருக்குமே அந்த பாதிப்பு உருவாக்காது, பட் ஒரு சிலருக்கு உருவாக்கலாம். பொதுவாகவே இந்த தொற்று நோய்கள் வந்து இப்போ இந்த கோவிடுக்கு அப்புறமே அதிகமாக தான் ஆகுது. இந்த தொற்று நோயின்னு சொல்லக்கூடிய அந்த இன்ஃபெக்ஷன், ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் வந்து நார்மலாக வரது அதிகமாக தான் ஆகுது. அப்படி இருக்கும்போது இந்த தொற்று நோயிலேருந்து நம்ம எப்படி ப்ரிவென்ட் பண்ணலான்றத மெஷர்ஸ் வந்து நம்ம முன்னாடியே ஃபாலோ பண்ணுறது தப்பு கிடையாது. அதுக்குன்னு இதை நினச்சி பேனிக் ஆக வேண்டிய அவசியமும் கிடையாது. நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் அப்படி டிசீஸ் இருக்குன்னு உங்களுக்கு இருமலோ சளியோ இருந்துச்சுன்னா நீங்களா செல்ஃப் மெடிக்கேஷன் இல்லாமல் ஒரு டாக்டர் கன்சல்ட் பண்ணுறது எந்த ஒரு தப்பும் கிடையாது. பக்கத்தில் இருக்க ஜிஹெச் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் போனால் கூட உங்களுக்கான டெஸ்ட் எடுத்து அவங்க செக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்க டவுட் பண்ணாங்கன்னா ஜென்ரலாக வந்து எல்லாருமே டயட் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுற டயட் வந்து ப்ரோட்டீன் இருக்க மாதிரியும் நல்ல நியூட்ரிஷனான டயட்டும் எல்லாரும் எடுத்துக்கணும். எல்லா விட்டமின் மினரல்ஸ் இருக்க மாதிரி பேலன்ஸ் டயட் சாப்பிடணும். அது வந்து காமனாகவே எல்லாருமே ஹெல்த்தியாக இருக்க வேண்டியது ஒரு இது. அதே மாதிரி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, நம்ம பண்ணுற அந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி நம்ம ஹெல்த்தியாக நார்மலாக வாழ்கிற அந்த லைஃப் வந்து நம்ம எல்லாரும் வாழணும். ஒரு நாளைக்கு ஒருத்தவங்க ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 1 hour வந்து எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம், நார்மலாக நம்ம பண்ண வேண்டியது. ஜென்ரலி இந்த மாதிரி பேனிக் இருக்கவங்க, இந்த வேறு டிசீஸ் இருக்கவங்களாம் வந்து நம்ம ப்ரிகாஷன்ஸ், மாஸ்க் போடுறது, காமன் பிளேசஸ் போகிறதுலாம் மாஸ்க் ஃபேஸ் மாஸ்க் போடுறது எந்த ஒரு குறை இதுவும் கிடையாது. அதை தாராளமாக அவங்க எடுத்துக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டராக ஒரு சோசியல் அந்த அக்கறையோட சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து செல்ஃப் மெடிகேஷன்ஸ் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நீங்களாம் வந்து இதுதான் நோய் இருக்குன்னு நினச்சி நீங்களாம் ஒரு மெடிகேஷன் எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு ஒரு வேளை நீங்கள் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு ஒரு டாக்டரை நீங்கள் கன்சல்ட் பண்ணுங்கள். அதுதான் செகண்ட் பாயிண்ட். இந்த ஓவர் the counter medicine வாங்கி நம்ம இப்போ போடுறது, இந்த ஃபார்மசியில் வாங்கி சாப்பிட்டுக்கிறது, அந்த மாதிரி விஷயங்களை ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒரு வேளை வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கும், இல்லை இந்த மாதிரி ஸ்ப்ரெட் ஆகிடுமோ அப்படின்னு அந்த அச்சம் தான் உங்களை வந்து இன்னும் வந்து இது பயமுறுத்துமே தவிர இதனால வந்து எந்த பெனிஃபிட்டும் கிடையாது. ஒரு இது வந்து எல்லாருக்குமே வந்து இது புதுசு தான். நம்ம டாக்டர்னு எடுத்துனா கூட எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும், இப்போ கோவிட் வந்தப்போ அது எல்லாருக்குமே புதுசு தான். உங்களுக்கு மாதிரி நம்ம அது வரைக்கும் இவ்வளோ நம்பர் ஆஃப் கேஸ் நம்ம பார்த்தது இல்லை. கோவிட் டைமில் தான் எல்லாரும் பார்த்தோம். அந்த எக்ஸ்போசர் வந்து எல்லாருக்குமே புதுசு தான். பட் அதில் நம்ம வந்து மீண்டு வந்துட்டோம். ஸோ அதே மாதிரி எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நம்மளால மீண்டு வர முடியும். ஒன்றே ஒன்று என்னென்னா, அந்த சுச்சுவேஷனை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணோன்றது ரொம்ப முக்கியம். அதனால வந்து எப்பயுமே வந்து அறிவியல் சார்ந்து நம்ம வந்து போகணும்.